உடல்நலம் காரணமாக லோரி ஓட்டுநர் தொழிலில் இருந்து ஓய்வு பெற்றுள்ள 12 பேருக்கு நிதியுதவி வழங்கப்பட்டது. இந்த நிதியை குமரன் தலைமையிலான நெகிரி செம்பிலான் சிரம்பான் இந்திய லாரி ஓட்டுநர் நலன் பாதுகாப்பு சங்கம் நேரடியாக வழங்கியது. இந்நிதிக்கான மானியமாக 10,000 ரிங்கிட்டை மலேசிய போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் சங்கத்திடம் ஒப்படைத்தார். அதனை முறையாக இந்த 12 பேருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டன என குமரன் தனது உரையில் பேசினார். இவ்வாண்டு தொழிலாளர் தினத்தினை முன்னிட்டு இங்கு சிரம்பான் ஜெயா ஆப்பி ரெஸ்டாரண்ட் உணவகத்தில் ஏற்பாடு செய்து இருந்த விருந்து நிகழ்ச்சியில் அந்நிதி நேரடியாக அவர்களிடம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு வருகை புரிந்த ராசா நாடாளுமன்ற உறுப்பினர் சாக்கி சின் லாரி ஓட்டுநர்கள் தங்கள் உடல் நலனில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என வலியுறுத்தினார். குறிப்பாக போதுமான தூக்கமும் ஓய்வும் ஒவ்வொரு லாரி ஓட்டுநர்கள் கொண்டிருப்பது அவசியம். அதனை தாங்களாகவே உறுதி செய்து கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினார். இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக்கை பிரதிநிதித்து அவரின் அரசியல் செயலாளர் ஹோவில் வா பேசுகையில், சிரம்பான் லோரி ஓட்டுநர் சங்கம் எல்லா காலகட்டத்திலும் அரசாங்கத்திற்கு ஆதரவாக இருந்து வருகிறது. அச்சங்க லோரி ஓட்டுநர்களின் நலன் தொடர்ந்து காக்கப்படும் என அமைச்சர் சார்பாக உறுதியளித்தார். மேலும் இன்றைய விருந்து உணவுக்கான செலவுகளை தாம் ஏற்றுக்கொள்வதாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு வருகையாளராக கலந்து கொண்டு பேசிய LR transport நிறுவன உரிமையாளர் விஷ்ணு, நாட்டில் லோரி ஓட்டுநர் நலன்களை பாதுகாத்து அவர்களுக்கு உரிய உதவிகளை உரிய நேரத்தில் வழங்கி கைகொடுக்கும் ஒரே லோரி ஓட்டுநர் சங்கம் என்றால் அது குமரன் தலைமையிலான சிரம்பான் லோரி ஓட்டுநர் சங்கம். இயலாமல் போனவர்களுக்கு இந்த நிதியுதவி வழங்கும் திட்டம் ஒரு சிறந்த திட்டம். அது தொடர்ந்து நடத்த வேண்டும். அதனை செயல்படுத்தி வரும் தலைவர் குமரன் நீடூழி வாழ வேண்டும் என வாழ்த்தினார். அதேவேளை லோரி ஓட்டுநர்களுக்கு இலவச மருத்துவ சேவை திட்டம் ஒன்றை போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் ஏற்பாடு செய்து தர வேண்டும் எனவும் கோரிக்கையை அவர் தனது உரையில் முன்வைத்தார். மேலும் சிரம்பான் இந்திய லோரி ஓட்டுநர்கள் சமூக நலன் திட்டத்திற்கு தன்னால் இயன்ற உதவிகளை வழங்குவதாகவும் விஷ்ணு குறிப்பிட்டார். இன்னிசை, ஆடல், பாடல், விருந்து என மிக சிறப்பாக நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்களாக மேலும் முன்னாள் நெகிரி செம்பிலான் மாநில சட்டமன்ற துணை சபாநாயகர் டத்தோ ரவி முனுசாமி, நெகிரி செம்பிலான் இந்திய இயக்கங்களின் ஒருங்கிணைப்பு பேரவைத் தலைவர் டத்தோ கனகராஜா ராமன், நெகிரி செம்பிலான் இந்தியர் சங்க தலைவர் சேரன் நடராஜா மற்றும் சிரம்பான் தமிழர் சங்க தலைவர் தனபாலன் காருணியம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
Pemandu lori yang membantu menghantar, ya, you deliver the consignment from one place to another destination.
You contributed to the development of the nation since day one until today and continuously put your effort in the nation building. This is a job, a very tough job. I would say very tough ah. Lawyer kita duduk office ah. Lawyer kita duduk office tau. Ini tak boleh duduk office punya saya tahu. Ini kadang-kadang memang susah punya kerja. Dan juga menghadapi kadang-kadang you tahulah, cuaca tak baik, delivery kena sampai on time dan sebagainya. Ya, banyak tekanan. Cuma saya harap satu, tuan-tuan dan puan-puan, saya tahu kerja sebagai pemandu ni memerlukan tenaga yang, ya, tenaga, tolong tidur cukup, rehat cukup sebelum memandu, for your own safety. Ini saya kena cakap secara jujur. Okey, sebab saya tahu ini bawa, bukan bawa kereta. Kalau macam saya bawa kereta, itu kereta kecil saja. Ini bawa berapa tan punya lori. Betul kan? Memang susah punya, keras punya. Jadi memang satu pekerjaan yang sangat memenatkan kita sebenarnya. Jadi saya minta tuan-tuan dan puan-puan, kena jaga kesihatan selalu, mempunyai rehat, tidur yang cukup sebelum mulakan kerja. Dan saya yakin
இந்த வருஷம் ஒரு 12 பேருக்கு நம் சங்கத்தின் சார்பாக ஒரு வெகுமதி கொடுக்க உள்ளோம். அந்த பணம் வந்து கடந்த ஆண்டு நானும் துணைத் தலைவரும் நம்மளது செயலாளர் மூன்று பேரும் சிரம்பான் போக்குவரத்து பிரதமராக இருக்கும் YB Anthony அவர்கள் ஆபீஸுக்கு போய் ஒரு மனு கொடுத்தோம். அந்த மனு கொடுத்ததன் சார்பாக நமக்கு இன்று வருகை புரிந்துள்ள அந்தோணி லோக்கல் பிரதிநிதி மிஸ்டர் ஹோ வந்து நம் சங்கத்திற்கு ஒரு 10,000 வெள்ளி நன்கொடையாக கொடுத்திருக்கிறார்.
டிரைவர்ஸ்க்கு வந்துட்டு யாருமே செய்யல. இந்த அசோசியேஷன் மட்டும்தான் இப்படி செய்கிறாங்க, சரிங்களா? இந்த எவ்வளவோ பேர் பார்த்துட்டோம். இந்த பொட்டலங்கள இருக்காங்க 1000 டிரைவர் அசோசியேஷனில். கூத்து கும்மாளம் சந்தோஷம் அவ்வளோதான். ஆனால் அந்த கஷ்டப்படுறவங்களுக்கு என்ன செய்யணும்னு யாருமே ஒன்றும் செய்யல. இந்த அசோசியேஷனில் குமார் அண்ணன் இன்னும் ஒரு நல்லா ஒரு 100 வயசு நல்லா வாழ்ந்து எல்லாத்திலும் செஞ்சு இன்னும் மேலும் மேலும் இன்னும் கூட பேர் உள்ளுக்கு அசோசியேஷனில் வரணும். என்னால் முடிஞ்சது அந்த 12 பேர்த்துக்கு பிற்பாடு நான் அவர்கிட்ட சொல்கிறேன், அவங்களோட ஃபீஸு எத்தனை பேத்துக்கு என்னால் கட்ட முடியுமோ நான் கட்டுறேன், சரிங்களா? என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன். ஏன்னா நீங்களாம் இல்லைன்னா நீங்கள் நாங்களே இல்லை. அது வருஷம் வருஷம் சொல்கிற விஷயம் தான் அது. நான் ஒரு விஷயம் என்னன்னா, ஹெல்த்து ரெண்டாவது நாங்கள் சொல்லணும்னு நினச்சேன், கிளம்பிட்டாங்க எம்ஓடியில். என்னன்னா, சில இந்த அசோசியேஷனில் இருக்கிறவங்களுக்கு சின்ஸ் YB Anthony Loke இங்கே நம்ம நெகிரியில் உள்ளவராக இருந்தனால ஏதாச்சும் ஒரு பேனல், ஒரு மெடிக்கல் பேனல் இந்த மாதிரி இந்த அசோசியேஷனோட மெம்பர்ஸ்க்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போனால் ஒரு உதவியா, இல்லை யாராச்சும் டயாலிசிஸ் போனாங்கன்னா ஃப்ரீயா, அந்த மாதிரி ஒரு kebajikan. ஏன்னா ஏற்கனவே ஒரு ட்ரிப் நான் செஞ்சேன். எங்கன்னா பொட்டலிங்கில் அசோசியேஷன்லேருந்து ஒரு காசு நல்லா கலெக்ட் பண்ணி காப்பாரில் ரெண்டு மிஷின் போட்டு கொடுத்தேன், டயாலிசிஸ் மிஷின். அதாவது அவங்க நம்ம மெம்பர்ஸ்க்கு அங்கிருந்து மண்டேனா வர்றவங்களுக்கு அந்த மெம்பர்ஸோட டிரைவர்ஸ்க்கு டயாலிசிஸ் பண்ணோன்னா போனால் free.
Belanja untuk makan ni, apa yang sepatutnya belanja, saya akan keluarkan. Saya akan memberikan sumbangan untuk membayar. Apa yang tidak dibelanjakan, simpan dalam akaun untuk menjaga kebajikan para ahli persatuan.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.